நல்ல திட்டம். ஏதாவது ஒரு காலத்தில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்து கொண்டே இருப்பதனால் மக்களுக்கான திட்டங்கள் கிடைப்பது சிரமமாகிறது மட்டுமல்லாமல் மக்களின் நேரம் வீணாகிறது, மக்களின் வரிப்பணம் வீணாகிறது. அதனால் இது ஒரு நல்ல முயற்சி, மக்களுக்கானது மக்களுக்கு கிடைப்பதற்காக எடுக்கப்படும் ஒரு மிகப்பெரிய முடிவு. இது உடனே சும்மா அப்படியே பொத்தாம் பொதுவாக உடனே எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. முன்னாள் குடியரசு தலைவர் மரியாதைக்குரிய ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில, அவர் சட்ட வல்லுநர் கூட, அவர் தலைமையில எடுக்கப்பட்ட பல சிந்தனைவாதிகள், முன்னாள் தேர்தல் அதிகாரிகள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் பொதுநலவாதிகள், அரசியல்வாதிகள், கட்சிகள், இவர்கள் எல்லாரின் கருத்தை கேட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரவேற்கத்தக்கது. இரண்டாவது, தமிழகத்தை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈட்டி வருகிறேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் சாம்சங் தொழிலாளர்கள் 10 நாட்களாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏக மூடிய போர்டு கம்பெனியை கொண்டு வருவேன்னு சொல்றாரு. ஆனா இந்த வேலை நிறுத்தத்திற்கு பின்னால் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் வெளியே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன், கம்யூனிஸ்டுகள் இருக்கும் வரை எந்த நிறுவனமும் எந்த தொழிற்சாலையும் இவர்கள் சரியாக நடத்த முடியாது. ஆக சாம்சங் தொழிலாளர்களுக்கு நீதி வழங்குவதற்கு உடனே முயற்சி மேற்கொள்ள வேண்டும். எல்லாவற்றோட எனக்கு வியப்பா இருக்கிறது என்னன்னா, சகோதரர் அன்பில் மகேஷ் எங்க ஏரியாவுக்கு வந்துட்டேன், எங்க ஏரியாவுக்கு வந்தவரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அவங்க ஏரியால இருந்து முட்டை வெளி கடையில விற்கப்படுது. அரசு குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய முட்டைகள் வெளி கடைகளில் விற்கப்படுகிறது என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆக உங்க ஏரியா முட்டையை எடுத்துட்டு போனவரை இப்ப என்ன செய்ய போறீங்க? உடனே மகாவிஷ்ணுவை கைது செய்த மாதிரி இந்த முட்டையை எடுத்துட்டு போனவங்களை என்ன செய்ய போறீங்க? ஆக அப்பட்டமாக பள்ளி கல்வித்துறையில் பல முறைகேடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு வேண்டாத சில விஷயத்தில் அவர்கள் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து. அதே மாதிரி அண்ணன் திருமா அவர்கள் மறுபடியும் அவர் கூட்டணியில் ஏதோ ஒரு பிரச்சனைக்காகத்தான் இந்த மாநாடை நடத்துகிறார். அந்த மாநாடு கூட்டணியில் இருக்கிறாரா இல்லையா என்பதை விரிவுபடுத்துவதற்கா இல்லது விரிசல் படுத்துவதற்கா என்பதுதான் என்று பல பேரின் கேள்வியாக இருக்கிறது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து வரவேற்கக்கூடியதா சொல்லியிருக்கீங்க. ஆனா ஜம்மு காஷ்மீர்ல 10 ஆண்டுக்கு பிறகு தேர்தல் நடக்குது. ஒரு மாநிலம் பிரிக்கப்பட்டு யூனியன் டெரிட்டரியா அப்புறம் தேர்தல் ஒரே கட்டமாக நடத்த முடியாத ஒரு கட்டமைப்பு இருக்கக்கூடிய நிலையில ஒரு நாடு முழுவதும் ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது சாத்தியமா?
இல்ல, நம்ம ஜம்மு காஷ்மீரை எப்பவுமே விதி விலக்குகளை விதிகளா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் நிச்சயமாக சாத்தியம் என்பதற்காகத்தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாராளுமன்றம், சட்டமன்றம், அதற்கப்புறம் உள்ளாட்சி. நீங்க இதை மேற்கோள் காட்டி இதை நீங்க மேம்படுத்தி நாம இதை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் ஏதாவது ஒரு காலத்துல தேர்தல் நடந்து கொண்டே இருக்கும். மக்களுக்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதில் தாமதம் ஏற்படும். மக்களுக்கான பணம், நீங்க பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல், அப்புறம் சட்டமன்ற தேர்தல், அப்புறம் உள்ளாட்சி தேர்தல், அதற்காக பண செலவு ஒரே செலவோட போகும். இது நாட்டிற்கு மட்டுமல்ல, அரசாங்கத்திற்கு மட்டும், தேர்தல் ஆணையத்திற்கு மட்டுமல்ல, கட்சிகளுக்கும் மிச்சப்படுத்தும் இந்த பணம். அதனால இது வந்து மிக மிக ஆரோக்கியமான ஒன்று ஜனநாயகத்தில். ஏன்னா சுதந்திரம் அடைந்து 4 தேர்தல்கள் அப்படிதான் வந்து கொண்டிருந்தது. அப்பெல்லாம் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இருந்து கொண்டுதான் இருந்தது. இன்னைக்கு இது மாற்றம் கொண்டு வரப்பட்டிருப்பது ஆரோக்கியமானது என்று நினைக்கிறேன்.
இப்ப துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பற்றி பல்வேறு அமைச்சர்கள், தொண்டர்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க.
அதாவது திடீர்னு ஒரு வதந்தி, தம்பி உதயநிதி அவர்கள் திடீர்னு இன்னைக்கு துணை முதலமைச்சரா பதவி ஏற்றுருவாரு, முதலமைச்சர் அவர்கள் அறிவாலயத்துக்கு வந்துட்டாங்க, எல்லா அமைச்சர்களும் வந்துட்டாங்க அப்படின்னு என்கிட்ட பல பத்திரிகை சகோதரர்கள் கூட கேட்டாங்க. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், நிச்சயமா இன்னைக்கு இருக்காது அப்படின்னு. ஏன்னா அவங்க பகுத்தறிவாதி, பாட்டிமா அன்னைக்கு அவங்க நிச்சயமா பதவி ஏற்ப வச்சிருக்கவே மாட்டாங்க. அதனால நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதனால எல்லாரும் சொன்னாங்க, ஏன் ரொம்ப எல்லா பத்திரிகை வட இந்திய பத்திரிகைக்காரர்களும் நான் சொன்னேன், நான் அதற்கு வந்து சில கண்டனத்தை தெரிவித்தாலும் எனக்கு நல்லா தெரியும் நிச்சயமா நாலு நல்ல நாள் இல்லை, அதனால அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா பகுத்தறிவாதிகள், அவங்க பகுத்தறிவாதிகள். இந்த நான் இன்னும் சேலஞ்ச் பண்றேன், ஒருவேளை உதயநிதி துணை முதலமைச்சரை பதவியேற்றா அன்னைக்கு முகூர்த்த நாளா இருக்குதா இல்லையான்னு பாருங்க. நம்ம நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு முகூர்த்தமா இருக்காது, அவங்களுக்கு முகூர்த்த நாளா தான் இருக்கும். ஆக மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுகிறார். இன்னொன்னு, எல்லாவற்றையும் விட கவலைப்பட வேண்டியது அண்ணன் துரைமுருகன் தான். ஆனா அவரையே வைத்து துணை முதலமைச்சரா வரணும்னு சொல்ல வச்சாச்சு. அண்ணன் பழனி மாணிக்கத்துக்கு விருது கொடுத்து ஆக இன்னொரு விருதை வாங்குற மாதிரி. ஆக அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பவள விழா தொண்டர்களுக்காக நடத்தப்பட்டதல்ல, உதயநிதிக்கு முடிசூட்டுவதற்கு ஒரு ஆரம்ப விழா. அதுதான் இன்னைக்கு வந்து இதுதான் நாங்க வாரிசு அரசியல் சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சிந்திக்க வேண்டும். அண்ணாதுரை நீங்கள் எப்படி நாவலர் நெடுஞ்செழியனை சுட்டி காண்பித்து விட்டு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் அந்த நிலையை எடுத்தாரோ, அதாவது அவங்க சொல்றாங்க அண்ணன் ஸ்டாலின் பேசும்போது சொல்றாரு, 25வது வருஷம் ஆட்சி நாம கொண்டாடும் பொழுது நம்ம ஆட்சியில இருந்தோம், 50வது வருஷம் கொண்டாடும் போது நம்ம ஆட்சியில இருந்தோம், 75வது வருஷம் கொண்டாடும் போது ஆட்சியில இருந்தோம், 25வது வருஷம் ஆட்சி நடக்கும் போது கருண கலைஞர். அப்புறம் 50வது வருஷம் ஆட்சி அவங்க பவள விழா பொன் விழா கொண்டாடும் போது கலைஞர், 75வது விழா பவள விழா கொண்டாடும் போது ஸ்டாலின், 100வது விழா கொண்டாடும் போது உதயநிதி, அப்புறம் 125வது விழா கொண்டாடும் போது உதயநிதியின் மகன். பாவம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். கலைஞர் குடும்பம் பிழைத்துக் கொண்டே இருக்கும். இதுதான்
மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு.
மது ஒழிப்பு மாநாடு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சிறுத்தைய ஆரம்பித்து சிரித்து போயிட்டாரு. ஆக இன்னைக்கு வந்து திருமா அவர்களுக்கு இது உங்களுக்கு வெறுமா என்பதுதான் எனது கேள்வி. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு உங்க கூட்டணி கட்சிகளை இன்னைக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த நாடகம் இன்னும் கொஞ்ச நாளா கழுதை தேய்ச்சி கட்டெரும்பு ஆன மாதிரி இந்த மாநாடு ஆரம்பத்துல இருந்த ஜோறு இப்ப அப்படியே குறைஞ்சு அக்டோபர் 2 இவங்க மாநாடு எப்படி நடக்கும் என்பது எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக.
நீங்க ஏதோ அந்த மாநாடு வேணும்னு எதிர்பார்த்தா அதனால அது நடக்காதனால நீங்க அதிருப்தியில பேசுறதா வந்து திருமா நேற்று சொல்லியிருக்காரு.
tamilisai அவர்கள் திருப்தியில பேசுறதா சொல்லி நான் என்ன எதிர்பார்க்கிறேன்? நான் ஒண்ணும் எதிர்பார்க்கல. திருமா எதிர்பார்த்தது நடக்கலன்னு, tamilisai எதிர்பார்த்தது நடக்கல, இல்ல திருமா எதிர்பார்த்தது நடக்கல, திருமா எதிர்பார்த்த திருப்பம் நடக்கவில்லை என்பதுதான். ஏன்னா ஒரு மிரட்டலோட ஸ்டாலினை பார்க்க போனா, முதல்வர் ஸ்டாலினை பார்க்க போனா, அதுக்கப்புறம் முதல்வர் ஸ்டாலினை பார்த்துவிட்டு மிரண்டு வந்து வெளியே வந்தார். மிரட்ட சென்றவர் மிரண்டு வெளியே வந்தார், அவ்வளவுதான். ஆக அவர் எதிர்பார்த்தது நடக்கவில்லையே தவிர பாவம் அவர் எதிர்பார்த்தது நடக்கலன்னு எப்படி சொல்லுவார்? அதனால tamilisai எதிர்பார்த்தது நடக்கல அப்படின்னு சொல்லி
துரைமுருகன்
annamalai வந்து லண்டன் போனதுக்கு அப்புறமா பாஜகவினுடைய செயல்பாடு தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு? என்ன காரணம்? அதுக்கப்புறமா பெருசா ஒரு செய்திகள் கம்மியா இருக்க மாதிரி தோணுது.
தினம் மதிப்பிற்குரிய அண்ணன் எச் ராஜா அவர்கள் தலைமையில் இன்னைக்கு கூட நான் இங்க வந்திருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் நாங்க வந்து உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறோம். ஆனால் உறுப்பினர் சேர்க்கை தான் எங்களுடைய பிரதான முயற்சியாக இருக்கு. அதனால தான் மிகப்பெரிய நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்க, மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டாம் என்றும் எங்களுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது, கட்டளை இடப்பட்டிருக்கிறது. அதனால சேவை நிகழ்ச்சி, அதற்கு பின்பு உறுப்பினர் சேர்க்கை, அது உறுப்பினர் சேர்க்கை சிறப்பாக நடைபெற்று
துரைமுருகன் அவரை பத்தி சொன்னீங்க, என்ன
இல்ல, இப்ப அவர் இல்லாத இந்த இடம் வந்து எப்படி இருக்கு?
இல்ல, நான் அது
ரீசன்?
செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
இல்ல, அது வந்து நீங்க வேணும்னே இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்க வேண்டாம். கட்சி அவர் படிக்க போயிருக்கிறார். அவர் போயிருக்கிற நேரத்தில் கட்சி ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு கூட கோர் கமிட்டி கூட சேர்ந்து திருச்சியில என்ன என்ன திட்டமிட்டோம் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இல்ல, பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் போல பணியாற்றி கொண்டிருக்கிறது. தலைவர் படிச்சுட்டு வரட்டும், அது வரைக்கும் இப்போ இங்க உள்ள எல்லாம் பணியாற்றி
துணை முதல்
கமலஹாசனும் அமெரிக்கால ஏஐல வந்து படிக்க போயிருக்காரு. கமலஹாசன் வந்து அரசியலுக்கு வரும்போது பார்ட் டைமா வராரு அப்படின்னு சொல்லி பாஜக சொல்றாங்க. இப்ப annamalai வந்து இது மட்டும் பார்ட் டைமா பண்றது.
இல்ல, பார்ட் டைம் இல்ல, அவர் ஃபுல் டைமா தானே பணியாற்றி கொண்டிருந்தார். ஃபுல் டைமா பணியாற்றி கொண்டிருந்தவர் இன்னைக்கு படிக்க போயிருக்கிறார், அவ்வளவுதான். 3 மாசம் படிச்சுட்டு வரட்டும். அதுக்குள்ள இப்ப என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு?
துணை முதல்
பிரச்சனை இல்லாம இருக்குதானே இப்ப உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை. ஏதாவது பிரச்சனை பிஜேபியில பிரச்சனை இல்லாம இருக்கு, அது பிரச்சனை உண்டாக்கும்.
annamalai இருக்கும்போது பிரச்சனை இருந்துச்சு, annamalai இல்லாத போது பிரச்சனை இல்லைன்றீங்களா?
வீடியோ வெளியிட்டு அவர் அப்பா News போட்டாருங்களே.
பிரச்சனை இல்லையே, ஒரு பிரச்சனை இல்லையே.
annamalai இருக்கும்போது பிரச்சனை இருந்தது, annamalai இல்லாத போது பிரச்சனை இல்லை.
இப்ப வீடியோ வெளியிட்டவங்க அதெல்லாம் பெரிய அளவுல பிரச்சனை ஆச்சுங்களா? உள்ள போனாங்களா?
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல. நீங்களா ஏதாவது பிரச்சனை உண்டாங்க.
பாஜக பிரச்சனை
பாஜக என்ன பிரச்சனை இருக்கு? ஒரு பிரச்சனை இல்லை.
இல்ல, இப்ப ஒருத்தர் மண்டல தலைவர் நீக்கப்பட்டிருக்காரு, வீடியோ வெளியிட்டது நாங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஆக இல்ல, அது உட்கட்சி இல்ல, அது உட்கட்சி ரீதியாக பல திட்டங்கள் இருக்கலாம்.
அவர் annamalai ட்வீட் போடுறாரு. யார் யார் பஞ்சாயத்து சொல்றாங்க.
அதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல. ஒட்டுமொத்தமாக நல்ல முயற்சி.
இல்ல, உங்க கட்சி மத்த கட்சி ஓகே, உங்க கட்சி
நீங்க வேற பிரச்சனை பிரச்சனை வச்சு ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த ஜிஎஸ்டி பத்தி ஒரு தவறான கருத்து நிலவுகிறது.
இல்ல, மத்த கட்சி ஓகே, உங்க கட்சி நடக்கிற மாதிரி இல்ல.
இதற்கு முன்னால வேட்டுக்கு மேல ஒரு எக்ஸைஸ் டியூட்டி, அந்த எக்ஸைஸ் டியூட்டிக்கு மேல வேட்டு, இதெல்லாம் பார்த்தா டாக்ஸுக்கு டாக்ஸ் போட்டு இதே பண்ணுக்கு வந்து 11.5% கட்டிட்டு இருந்தாங்க. அப்ப 5% ஆச்சு. ஆக அதிகப்படியான வரியை குறைத்திருக்கிறது ஜிஎஸ்டி என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொன்னோம். அதையும் தான் நாங்கள் எடுத்து சொல்ல விரும்புகிறோம். அதனால
ஜாப்
சந்தோஷம் தமிழ்நாடு.
இல்ல.